வரலாறு. தீராத நோயை தீர்த்து வைக்கக்கூடிய இந்த அழகான மந்திரத்தை நாமும் சொல்லலாம். மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்து வருவாய் உமைப்பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே அப்படின்னு அந்த திருநீற்று பதிகத்தை சொல்ற வரைக்கும் இந்த விபூதியை இப்படியே கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுக்கிட்டு இந்த திருநீற்று பதிகத்தை சொல்லிட்டு, நான் ஒரு பாட்டு தான் உங்களுக்கு சொன்னேன், இதுல இருக்கிற மொத்த பாட்டும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்குன்னா படிங்க, அப்படி இல்லைன்னா முதல் பாட்டாவது கண்டிப்பா படிங்க. படிச்சுட்டு அந்த திருநீரை அந்த தண்ணீரில் கொஞ்சமா போட்டுருங்க. கொஞ்சம் நெத்திக்கு பூசிக்கோங்க. அந்த தண்ணீரில் போட்ட அந்த திருநீரில் டம்ளரை கையில் வச்சுக்கோங்க. அந்த டம்ளருக்கு மேலே இன்னொரு கை வச்சு அதை மூடிக்கோங்க. முருகா, என்னுடைய இந்த நோய்கள் எல்லாமே நீங்கணும், இந்த நோயிலிருந்து எனக்கு சீக்கிரமாக விடுதலை கிடைக்கணும், நான் எடுத்துக்கிற மருந்து எனக்கு வேலை செய்யணும். ஏன்னா பல பேருக்கு மருத்துவர் சொல்லுவாங்க,